டாடி, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது டாடி.
சொல்லுங்கடா தங்கம்.
ஸ்கூலுக்கு போறேன் டாடி.
டாக்டர் உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு 2 டேஸ்க்குண்ணா. அதுக்கப்புறம் நீங்க வேணா ஸ்கூலுக்கு போய்க்கலாம்.
அது வரையும் நான் என்ன பண்ணுறது டாடி?
பாட்டி அத்தை எல்லாம் இங்கே தானே இருக்காங்க, அவங்க கூட விளையாடலாமே.
டாடி, இவங்க கூடயா?
ஆமா,
எப்ப பார்த்தாலும் நானும் நானும் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னால நிம்மதியாவே டிவி பார்க்க முடியல.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா தங்கம். பாட்டி அத்தை இல்லை, அவங்கள மதிக்கணும்ல. அப்படி சொல்லலாமா?
ம்.
ஏய், எங்களையா போட்டு குடுக்குற? உன்ன என்ன பண்ற பாரு.
டாடி, என்னை காப்பாத்துங்க.
குழந்தை உண்மையை தானே சொல்றா, பொய்யா சொல்ல போறா? உள்ளதை தானே சொல்றா.
ஏன் சொல்ல மாட்டேன்? அப்ப நீயே அவளை கூட்டிட்டு போக வேண்டியதானே?
Okay okay, I am ready.
அச்சோ சாரிடா தங்கம், அப்பா கொஞ்சம் வேலை இருக்கு. அதனால சாயங்காலம் வந்து கூட்டிட்டு போட்டுமா?
டாடி, நீங்களா?
ம்
சும்மா பொய் சொல்லாதீங்க டாடி.
இல்லடா தங்கம், கண்டிப்பா ஈவினிங் சீக்கிரம் வந்து வெளியில கூட்டிட்டு போறேன்.
மாப்ள,
வாங்க அத்தை, வாங்க குரு.
பாட்டி.
வணக்கம் மாமா.
என்னடா செல்லம், இப்ப காய்ச்சல்லாம் போயிடுச்சா?
போயிருச்சு.
ஆ
நான் ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்றேன், அப்பா தான் 2 டேஸ் ஆகட்டும்னு சொல்றாரு.
ஆ. அச்சோ, இல்லடா செல்லம், உடம்பு முழுசா குணம் ஆகணும்ல, அப்புறம் தான் ஸ்கூலுக்கு போகணும்.
என்ன நீங்களும் அப்படியே சொல்றீங்க பாட்டி? எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க.
ஐயோ என் செல்லம் எப்படி பேசுறா பாரு.
அத்தை வாங்க, உள்ள வாங்க. குரு உள்ள வாங்க, ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
இல்ல மாப்ள, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததும் குழந்தைய பார்க்கவே இல்லையே, அதான் எப்படி இருக்கான்னு பாத்துட்டு போலான்னு வந்தோம். நாங்க கிளம்புறோம் மாப்ள.
வந்ததும் கிளம்புறேன்னா என்ன அர்த்தம்? இருங்கத்த, சாப்பிட்டு போலாம்.
இல்ல மாப்ள, சாப்பிட்டு தான் வந்தோம்.
மாமா, நிஷா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 2 நாள் இருக்கு. வீட்டுக்கு கூட்டு போயிட்டு 2 நாள் கழிச்சு கொண்டு வந்து விடட்டுமா?
ஓகே ஓகே, நான் வரேன்.
ஓகேடா.
நிஷா, முதல்ல உள்ள போ. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஏன் பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
முதல்ல உள்ள போன்றேன்.
ஏன் நிஷா எங்களுக்கும் பேத்தி தானே, அவளை கூட்டிட்டு போனா என்ன தப்பு?
இப்ப கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவீங்க, அப்புறம் என் பேத்தி எங்க கிட்டயே இருக்கேன்னு சொல்றான்னு சொல்லுவீங்க.
அதுக்கப்புறம் என் பேத்தி எங்க கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லுவீங்க. எதுக்குங்க இதெல்லாம்? வந்தீங்க, பாத்தீங்க, அப்புறம் என்ன, கிளம்புங்க.
என்ன மாப்பிள்ள இதெல்லாம்? உங்க அம்மா வார்த்தைக்கு வார்த்தை அவங்க பேத்தி அவங்க பேத்தின்னு சொல்றாங்க. அப்ப எங்களுக்கு இவ மேல உரிமையே இல்லையா? அவ எப்பவுமே உங்ககிட்ட தானே இருக்கா? 2 நாளைக்கு அனுப்புங்கன்னு சொன்னா என்ன இப்படி பேசுறாங்க? நாங்க கேக்குறது தப்பா?
தப்பு தாங்க. இவள உங்க பேத்தி உங்க பேத்தின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமை கிடையாது. வந்தீங்களா, பாத்தீங்களா, கிளம்புங்க. என்னமோ உரிமை கொண்டாடுறீங்க, உரிமை.
இந்த விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுற?
நிஷாவுக்கு நான் அத்தை. என்ன தலையிட வேண்டான்னு நீ எப்படி சொல்லலாம்?
அப்படி பார்த்தா தாய் மாமன் நானு எல்லாரையும் விட உரிமை எனக்கு தான் அதிகமாக இருக்கு. நிஷாவை நாங்கள் கூட்டிட்டு தான் போகிறோம்.
புள்ளைய பெத்துட்டு பாத்துக்க துப்பு இல்லாம உங்க அக்கா போய் சேர்ந்துட்டா. நானு எங்க அம்மா எங்க அண்ணனும் தான் இவள கஷ்டப்பட்டு பாத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டாங்க சொந்தம் கொண்டாடிக்கிட்டு.
எங்கள் அக்காவை போய் சேர்ந்தா அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து அவளை கொடுமைப்படுத்தியே கொன்னுட்டீங்கல்ல.
என்னது, நாங்களா கொன்னோம்? சீக்கு பிடிச்ச ஒருத்திய நோய் இருக்கிறதைய மறைச்சு ஏமாத்தி எங்க அண்ணன் தலையில கட்டி வச்சிட்டீங்க.
இந்திரா, ஏன் தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க இப்போ?
நானா தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்? இவங்க தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. என்னமோ அவன் கொலகாரின்னு சொல்றான், நீயும் கேட்டுட்டு சும்மா நிக்கிற. நான் சொல்றத என்னமோ குத்தம்னு சொல்ற. ஃபர்ஸ்ட் அவனை பேச வேணான்னு சொல்லு.
தக தகன்னு சொல்லிக்கிற தங்கம் மாதிரி இருந்த என் பொண்ணத்தான் மாப்பிள்ளைக்கு கட்டி வச்ச. அப்படிப்பட்டவள பேசி பேசி அவ மனச நோகடிச்சு நீயும் உங்க அம்மா தானே கொன்னுட்டீங்க.
ஏய், இன்னொரு தடவை எங்களை கொலகாரின்னு சொன்ன அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்ன?
ஏய், என்ன எங்க அம்மாவை மரியாதை இல்லாம பேசுறா?
குரு,
அடிச்சு.
பேச்சு பேச்சா இருக்கணும். பேசிக்கிட்டு தானே இருக்காங்க, கைய ஓங்குற. இந்திரா என் தங்கச்சி, அதுவும் கல்யாணம் ஆனவ. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. போதும், பிள்ளைய பார்த்துட்டீங்கல்ல, கிளம்புங்க.
ஆமா மாப்பிள்ள, நாங்க வந்தது தப்பு, ரொம்ப தப்பு. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல என் பொண்ணு கொடுத்தது அதை விட தப்பு.
இத பாருங்க, எங்க குடும்பத்தை பத்தி பேசுனீங்க அது நல்லா இருக்காது. உங்க குடும்பம் மாதிரி எங்க குடும்பம் தரம் தாழ்ந்த குடும்பம் கிடையாது.
பாத்தீங்களா மாப்பிள்ள எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு?
பேத்திய 2 நாள் கூட்டிட்டு போறோம்னு சொன்னோம், இது தப்பா?
இத பாருங்க, தயவு செய்து என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. பேசுனா பேச்சு வளர்ந்துகிட்டே தான் போகும். மனசுல பாசமும் மரியாதையும் இல்லாதப்ப இந்த பிரச்சனைக்கு முடிவு வரப்போறதே இல்ல. தப்பா எடுத்துக்காதீங்க, தயவு செய்து கிளம்புங்க.
நாங்க வந்திருக்கவே கூடாது மாப்ள. நிஷா குட்டி, நீயாவது இந்த பாட்டியும் மாமாவையும் மறந்துடாதம்மா.
கொஞ்சம் அதெல்லாம் போதும், கிளம்புங்க. ஏய் நிஷா வாடி.
ஏய் வாங்க.
வரோம் மாப்ள, வாடா போலாம்.
சரிம்மா.
நல்ல வேளை தடுத்தனே, இல்லன்னா அவன் என்ன அடிச்சே இருப்பான். இங்க இருந்து போயிடுங்க நீயே சொன்னல்ல, அதுங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உரிமையா இல்ல உரிமை.
போதும் நிறுத்து இந்திரா. குரு ஒன்னும் சும்மா ஒன்னு அடிக்க வரல. தான் அம்மாவை மரியாதை குறைவா பேசினா யாருக்கும் கோபம் வரதான் செய்யும். அவனை அடிக்க தூண்டினது நீதான். அப்ப தப்பு உன் மேல தானே? அவங்க முன்னாடி உன்னை திட்டினா உன் மரியாதை போயிடுன்னு தான் வாயை மூடிட்டு பேசாம இருந்தேன். அதோட உனக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து எதையாவது புரளி பேசிக்கிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு என்ன பழக்கமோ தெரியல. அவங்க எவ்வளவு வேதனையோட போறாங்கன்னு பாத்தீங்களா? ரெண்டு பேருமே ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறீங்க. எப்பதான் உங்களை மாத்திக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. நிஷா குட்டி, நீங்க மாடியில போய் விளையாடுங்கடா.
ம் ம்
நான் அப்பா வெளியில போயிட்டு வந்துடுறேன், சரிங்களா?
ம்.
போங்க போங்கடா தங்கம், போ.
இந்த சின்ன வாண்டி எப்படி போகுது பாத்தியா? உங்க அண்ணன் ஏதோ நம்மள சலிச்சுக்கிறான்டி. அவனுக்கும் அவன் பொண்ணுக்கும் நம்ம மேல கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. எல்லாம் அவங்க மேலதான் இருக்கு. நான் என்னத்துக்கு தான் இந்த வீட்ல இருக்கேனோன்னு எனக்கே தெரியல.
அதுக்காக நீ வீட்டை விட்டு போயிடுவியா? எங்கம்மா போவ நீ? அப்படி போயிட்டேன்னு வச்சுக்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியா போயிடும். எல்லாரும் இங்கே வந்து செட்டில் ஆயிடுவாங்க. அண்ணன் என்ன சொன்னாலும் சரி, நீ இங்க இருக்கிறது தான் உனக்கு நல்லது. அவங்கள நிஷா கிட்ட நெருங்க விடாம விரட்டி அடிச்சதுதான் சரிமா. இதே மாதிரி அண்ணனையும் அப்பப்போ மிரட்டி வைக்கணுமா, இல்லனா அண்ணன் அந்த பக்கம் சாஞ்சிடும். சரி, எனக்கு பேசி பேசி தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன், நீ போய் உட்காருமா.
என்ன பவித்ரா, எதுக்காக நீ வேலையை ரிசைன் பண்ணும்?
எதுக்காக இன்னும் இந்த கம்பெனில நான் வேலை கண்டினியூ பண்ணணும்? கம்பெனில ஒரு தப்பு நடந்துருச்சு, அதுக்காக நீங்க என்ன சந்தேகப்பட்டது தப்பு கிடையாது. என்ன நான் ப்ரூவ் பண்றதுக்கு எனக்கு 2 நாள் டைம் கொடுத்ததும் தப்பு கிடையாது. ஆனா எந்த முகாந்திரமும் இல்லாம எவ்வளவு கமிஷன் வாங்கினேன்னு என்கிட்ட கேட்டீங்கல்ல, அதான் தப்பு சார். இத்தனை நாள் நான் இந்த கம்பெனியில சின்சியரா வேலை பார்த்தோம், என்னை நம்பாத ஒருத்தர்கிட்ட என் தன்மானத்தையும் சுயநலத்தையும் இழந்து தொடர்ந்து வேலை பார்க்க எனக்கு மனசு வரல சார். ஒரு பிசினஸ் மேனா நீங்க செய்யறதெல்லாம் சரிதான் சார். ஆனா ஒரு மனுஷியா மரியாதை இல்லாத இடத்துல வேலை பார்க்க என்னால முடியாது sir. I'm very sorry. Bye.
ஏ பவித்ரா, இவ போனா என்ன, இன்னொரு ஸ்டாஃபை வேலைக்கு எடுத்துக்கலாமே. பவித்ராவை பத்தின நினைப்பு திரும்ப திரும்ப எதுக்கு என் ஞாபகத்துக்கு வரணும்? You damn it! காரை ஓட்டுற.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஓ, நீங்களா? என்ன இதெல்லாம்?
ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போலாமா ஆஃபீஸ்க்கு போலாமான்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன். அந்த வேலையை உங்களை பார்த்துட்டேனா, அதான் ரோட்லேயே நம்ம மீட்டிங் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஏன் திடீர்னு கிராஸ் ஆன உடனே பயந்துட்டீங்களோ?
இடிச்சிருந்தா?
என் காரு டேமேஜ் ஆயிருக்கும், ஆனா உங்களுக்கு என்ன ஆயிருக்கும்? நீங்களே டேமேஜ் ஆயிருப்பீங்களே.
ஏய், என்னையா சொல்ற? உன்னை என் வீட்டுக்கு கூட்டு போனதுக்கு இது கிஃப்டா?
என் பொண்டாட்டியை நீங்க என்கிட்ட ஒப்படைச்சிருந்தீங்கன்னா பெரிய கிஃப்டை கொடுத்துருக்கலாம் தான். ஆனா ஒப்படைக்கலையே.
உன்னை பார்த்ததும் அவ ஓடி போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உங்க பாட்டி என் பொண்டாட்டி மாதவிய பேத்தின்னு சொல்றாங்க. ஆனா இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதா மாதவி என்கிட்ட சொன்னதே இல்லையே. சரிங்க, நீங்க அவ ரிலேட்டிவ்னே வச்சுக்குவோம். அப்படி பார்த்தா இந்த ஊர்ல அவளுக்கு சொந்தம்னு இருக்கிறது யாரு? நீங்க, இன்னொன்னு நான். சரி, தப்பிச்சு ஓடுனவ என்ன தேடி வரமாட்டா. அப்போ அவளுக்கு அடைக்கலங்கிறது உங்க வீடு மட்டும் தானே? அப்ப மறுபடியும் உங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கணும். ஏன் சார், நீங்க தானே வந்தா ஃபோன் பண்றேன்னு சொன்னீங்க. உங்க ஃபோன் காலும் வரல, எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. அதான் நேர்ல வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏய், இதான் நேர்ல வந்து சந்திச்சு பேசுற லட்சணமா? நீ இவ்ளோ டீசன்சி இல்லாதவனு தெரிஞ்சிருந்தா உன்னை என் வீட்டுக்கே நான் கூட்டிட்டு போயிருக்க மாட்டேன்.
சார், நான் தர லோக்கல் தான், அதுக்கு என்னப்போ?
எனக்கு என் பொண்டாட்டி வேணுங்க. சொல்லுங்க, அவ திரும்ப உங்க வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையா?
ஏய், என்ன ரொம்ப அதிகாரமா கேக்குற? போ போ, அவ வந்தாதான் ஃபோன் பண்றேன்னு சொல்லிருக்கேன்ல, ஃபோன் பண்ணுவேன். கிளம்பு. ஏய்
என்ன சார், அப்போ அவ வரலன்னு சொல்றீங்களா?
தீனா, எனக்கு 1000 வேலை இருக்கு. உன்னோட கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. வழி விடு.
எனக்கு பதில் சொல்லாம நீங்க இங்க இருந்து போக முடியாது மிஸ்டர் தேவ். அவ கண்டிப்பா உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கணும். ஆனா நீங்க அவளை என்கிட்ட இருந்து மறைக்க பாக்குறீங்க.
ஏய், நீ என்ன முட்டாளா? நான் எதுக்காக அவளை உன்கிட்ட இருந்து மறைக்கணும்? உன்னோட அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து உன்னை என் வீட்டுக்கு கூட்டு போனது நான் தானே. உன் முன்னாடி தானே நான் அவளை தேடினேன். இந்த பாரு, அவ தனக்கு கல்யாணமானதையே எங்க கிட்ட மறைச்சிருக்கா. அதனால அவ எங்களுக்கு ரிலேட்டிவானே எனக்கு சந்தேகமா இருக்கு. மாதவி எங்க வீட்டுல இருக்கிறதே எனக்கு தேவையில்லாத தலைவலி. அவளோட அடுத்த தலைவலியா நீயும் வந்திருக்க. மாதவிய ஒழிச்சு கட்டணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சார், அவளுக்கு உங்களை விட்டா ஓடி ஒளியறதுக்கு வேற இடமே கிடையாதே.
அப்போ அவளை ஒழிச்சு வச்சுட்டு மறைக்கிறேன்னு சொல்றியா?
ம்.
உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். தீனா, நீ இந்த அளவுக்கு அவசரப்படுறத பார்த்தா எனக்கு உண்மையிலேயே சந்தேகம் வருது. மாதவிய உன் ஒய்ஃப்னு சொன்ன, ஆனா அவ கழுத்துல தாலியே இல்ல. மனநிலை பாதிக்கப்பட்டவன்னு சொன்ன, ஆனா அவ தெளிவா தான் இருக்கா. பைத்தியமா நடிச்சு உன்னை அவ ஏமாத்திட்டாளோன்னு நினைச்சேன். ஆனா அவளை வேணும்னே மனநிலை பாதிச்சுவன்னு சொல்றியோன்னு இப்ப எனக்கு தோணுது தீனா. மாதவி உன் ஒய்ஃப்னா எதுக்காக உன்னை விட்டு அவ ஓடி வரணும்? உன்னை பார்த்தது எதுக்காக தப்பிச்சு போகணும்? எனக்கு என்னமோ உண்மையிலதான் சந்தேகமா இருக்கு. தப்பு உண்மையிலதான் இருக்கும்னு தோணுது. மாதவி எங்க வீட்டுல கிடையாது. இனிமே அவளை தேடிக்கிட்டு என் வீட்டுக்கு வரவே வராது. அவளை நீயே தேடி கண்டுபிடிச்சுக்க. வழிய விடு.
ஹேய், அது எப்படி வராம இருக்க முடியும்? அவளுக்கு போக்கிடம் நீங்க ஒருத்தர் தானே. அவ உங்க வீட்டுக்கு தானே வந்தாகணும். அப்ப நானும் உங்களை தேடி தான் வந்தாகணும்.
இந்த பார் தீனா, தேவையில்லாம என்ன டார்ச்சர் பண்றேன்னு உன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஐயோ வேணாம் சார், போலீஸ்லாம் வேணாம் சார், பயமா இருக்கு சார் எனக்கு. ஹேய், என்ன பயப்படுவேன்னு நினைச்சியா? யோ, நீ போலீஸ்க்கு போனா நான் சும்மா இருப்பனா? நான் தொட்டு தாலி கட்டின என் பொண்டாட்டிய இவர் தான் வீட்டுல மறைச்சு வச்சு குடும்பம் நடத்துறாருன்னு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்டா.
டர்ட்டி ஃபெலோ, உன்னை ரொம்ப நல்லவன் நினைச்சேன்டா. ஆனா நீ தப்பானவன். மாதவி நல்லவளோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா நீ ரொம்ப மோசமானவன். இத பார், ஒருவேளை மாதவி என் வீட்டுக்கு வந்தா கூட அவளை நான் உன்கிட்ட ஒப்படைக்க மாட்டேன்டா.
தேவ், மாதவி என்கிட்ட வந்து சேரணும். அவளை உன் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைச்ச உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய், என்ன மிரட்டுறியா? மிரட்டுறியா? இந்த பார், நீ தர லோக்கல்னா நான் அதுக்கும் மேலடா. என்ன நான் டிப்டாப்பா இருக்கேன்னு பாக்குறியா? ஏய், என்ன நீ மிரட்டினா பயந்துருவேனா? பாக்கலாமாடா? ஏய், இங்க பாக்கலாமாடா? ஏய், போயிடு. மறுபடியும் என் வழியில கிராஸ் ஆன உன்னை தொலைச்சிருவேன். போடா.
டாடா பாய். ஐயோ சலோ, டென்ஷன் ஆகுது செல்லம். என்ன பகச்சிட்டு போறியா? போடி. எப்படி இருந்தாலும் மாதவி என்கிட்ட ஒப்படைக்கணும்டா. இல்ல உனக்கு நல்லது இல்ல தேவே. ஹாப்பி ஜானி, பாய்.
பாண்டியன்,
ஆ வாங்க பவி.
என்ன பாண்டியன் அவசர அவசரமா வர சொன்னீங்க? வீட்ல ஏதாவது பிரச்சனையா? இல்ல குழந்தைக்கு ஏதாவது?
ஐய், குழந்தை நல்லா தான் இருக்கா. வீட்டில் தான்
ஏன் என்னாச்சு?
நிஷாவை ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் சேர்த்துலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஹாஸ்டல்லையா? எதுக்கு பாண்டியன்? ஏற்கனவே அவளுக்கு அம்மா இல்ல, இனி அப்பாவையும் பிரிஞ்சிருக்கணுமா?
அவ என் கூட இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை பவி. இதுக்கு மேலேயும் குழந்தை வீட்டுல இருந்தான்னா அவ மனசு பாதிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
வீட்ல அப்படி என்னதான் நடந்துச்சு?
மாமா, நிஷா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 2 நாள் இருக்குது. வீட்டுக்கு கூட்டு போயிட்டு 2 நாள் கழித்து கொண்டு வந்து விடட்டுமா?
எதுக்குங்க இதெல்லாம்? வந்தீங்க பாத்தீங்க, அப்புறம் என்ன, கிளம்புங்க.
ஏன் நிஷா எங்களுக்கும் பேத்தி தானே?
போதும், புள்ளைய பார்த்துட்டீங்கல்ல, கிளம்புங்க. குழந்தை மேல பாசம் வச்சு அத்தையும் மச்சானும் வீட்டுக்கு வராங்க. நான் அதை தப்புன்னு சொல்லல. ஆனா அம்மாவுக்கும் இந்திராவுக்கும் அவங்க வீட்டு பக்கம் வர்றது, குழந்தைய பார்க்கறது சுத்தமா பிடிக்கல. நான் யார் பக்கம் நின்று பேசினாலும் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் தப்பாயிடுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு சண்டை டெய்லி வீட்டில் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதே சூழ்நிலையில குழந்தை வளர்ந்தா நிச்சயமா அவ மனசை பாதிக்கும். அவ எதிர்காலமே சூன்யமாயிடும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அவளை ஹாஸ்டல்ல சேர்த்துடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
பாண்டியன், உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் எது தெரியுமா? குழந்தைங்க தனிமையான சூழ்நிலையில வளர்றதுதான். நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்காம பட்னியால துடிக்கிறது எவ்வளவு வேதனையான விஷயம் தெரியுமா? நிஷாவை ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டா அவ அது போல கொடுமையை தான் சந்திக்க வேண்டி வரும். எல்லா வசதிகளோட நேர நேரத்துக்கு சாப்பாடு, படிப்பு எல்லாமே கிடைக்கும். ஆனா அன்பு?